அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் புரட்டாசி மாதம் பதினொன்றாம் நாள் சனிக்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை ராகு காலம் ஒன்பது மணி வரை குளிகை ஒன்பது ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை இன்று அசுபதி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று கன்னியாலக்னத்தில் லக்னத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதாக மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல் ஐக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மனிதனாக பிறந்த நம்ம எல்லோருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை நம்ம பார்த்துட்டு தாங்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து நான் என்னைக்கு தான் விடுபடுவோம் அப்படின்னு சொல்லி பல கோவில்களுக்கும் பல ஜோதிடரை போய் பார்க்குறதும் இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்களும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க அப்படி உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன் அதை எனக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் எளிதான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் உரையாடும் போது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை இனிமையான வார்த்தைகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும் பணியை பொறுத்தவரை இன்று புதிய பணி வாய்ப்புகளை இழக்கக்கூடிய அதிர்ஷ்டமற்ற நிலை காணப்படலாம் இன்று ஏற்றமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம் இதனால் மன உறுதியை இழந்து காணப்படுவீர்கள் எனவே நீங்கள் தைரியமாக இருக்க வேண்டியது நல்லது குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் இன்று சச்சரவு ஏற்பட வாய்ப்புள்ளது இதனால் சூடான விவாதங்கள் ஏற்படலாம் இது மகிழ்ச்சியை குறைக்கும் நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு பண இழப்பு ஏற்படும் என்பதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வழி மற்றும் தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது இன்று குளிர்ந்த உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது இன்றைய பலன்களில் இன்றைய நாளில் உங்களது பணியை பொறுத்தவரை சிறப்பான பணியை மேற்கொள்வீர்கள் இருந்தாலும் மேலதிகாரிடத்திலிருந்து பாராட்டு கிடைப்பது சற்றே கடினமானதாக இருக்கலாம் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான தருணங்களை சந்திக்கக்கூடிய நாளாக அமையலாம் வேலையிடங்களுக்கு இடங்களுக்கு செல்லக்கூடிய பலன் இன்று காணப்படுகிறது நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் இன்று பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது சேமிக்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்க வேண்டியது மிகவும் சிறப்பு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது சளி இருமல் போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனே மருத்துவரை அணுக வேண்டியது நல்லது மிதுளம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையோடு உங்களுடைய செயல்களை மேற்கொள்ளும் வாய்ப்புள்ளது புதிய நண்பர்களை பெறுவீர்கள் இன்று அவர்களுடைய ஆதரவு கிடைக்கும் பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள் உங்களுடைய செயல்திறன் மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்க்கும் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நேர்மறையான அணுகுமுறை மூலமாக துணையுடன் சுமூகமான உறவை பராமரிப்பீர்கள் நிதியிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக காணப்படும் அதனை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும் உங்களிடம் இன்று மன உறுதி காணப்படும் நாளாக அமைகிறது கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது இன்று பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் நீங்கள் கடின உழைப்பிற்கு தகுந்த பலன் கிடைக்காது இதற்கு உங்களது பணிகளை சிறப்பாக திட்டமிடாததே காரணம் இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்படுவதன் மூலமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம் இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள் இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை லாபம் நஷ்டம் இரண்டுமே காணப்படும் நாளாக அமைகிறது பணப்புழக்கம் குறைவானதாக காணப்படுகிறது பண இழப்பை தவிர்க்க நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிதாக எந்தவிதமான பாதிப்பும் காணப்படாது சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படும் ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக இந்த சூழலை நீங்கள் திறமையாக கையாள முடியும் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் இடத்தில் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டியது நல்லது இதனால் உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய கவனமற்ற வார்த்தைகளை தவிர்க்கலாம் பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது பயனுள்ள யுக்திகளை கையாண்டு கவனமாக பணியாற்றினால் பணிகள் சுமூகமாக முடியும் நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படும் பணத்தை கையாளும் போது அதிக கவனம் வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்தவிதமான பிரச்சனையோ மாற்றமோ காணப்படாது ஆரோக்கியம் இன்று உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கப் போகிறது கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாகவே அமையப்போகிறது இன்று புதியதொரு நபரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கூட அமையலாம் சிறந்த மன ஆற்றலோடு கட்டுப்பாட்டோடு காணப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது பணியைப் பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கும் சூழல் காணப்படுகிறது பணிகளை விரும்பி எளிதாக செயலாற்றுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள் இருவருக்கும் இடையே பரஸ்பர மதிப்பு காணப்படும் நாளாக அமைகிறது இன்ற நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும் பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்காக பயன்படுத்துவீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாகவும் முழு ஆரோக்கியத்தை உணரும் நாளாகவும் இன்றைய நாள் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாகவே அமைகிறது நம்பிக்கையோடு இருந்தால் இன்று இலக்குகளை வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும் பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு இன்று கட்டுப்படுத்தி நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் பணியை பொறுத்தவரை பணியில் சில தடைகள் காணப்படலாம் உறுதியோடு இருந்தால் தடைகளை சமாளித்து சிறப்பாக செயலாற்றலாம் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பரிமாற்ற பிரச்சனையும் கருத்து வேறுபாடும் காணப்படலாம் அமைதியாக இருப்பது மிகவும் உதவிகரமானதாக இருக்கும் நிதி பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது இன்றைய கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்காது வயிறு உபாதை போன்று சிறு சிறு காரணத்தால் அவதிப்பட நேர நேரலாம் இன்றைய நாளில் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியது நல்லது விருச்சுக்கம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் அமைதியாக இருப்பதன் மூலமாக முறையாக முடிவுகளை எடுக்கக்கூடியதாக இருக்கும் இன்று இன்று பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக பதட்டம் இன்றி சமநிலையாக இருக்கலாம் பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும் இதனால் பணியில் தவறுகள் நேரிடலாம் எனினும் கவனமாக பணியாற்றினால் சிறப்பாக இருக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை துணை இடத்தில் நட்பான அணுகுமுறையை பராமரிப்பது நல்லது இதனால் உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும் நிதிநிலையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் பதட்டம் காரணமாக முதுகு வலி போன்று சிறு சிறு பிரச்சனைகளை சந்திப்பதற்கான நாளாக அமையலாம் பிரார்த்தனை மூலமாக ஆறுதல் பெறலாம் தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பலன்கள் உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாகவே உங்களுக்கு கிடைக்கும் தன்னம்பிக்கையை இழக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் இன்று கவனத்தில் கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லது பதட்டமும் கவனமின்மையும் காணப்படலாம் இதனை சமாளிக்க அமைதியை மேற்கொள்ள வேண்டும் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டம் காரணமாக தாமதமாக பணிகள் நடைபெறலாம் பணிகளை கையாளும் போது பொறுமையான அணுகுமுறை தேவைப்படுகிறது குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று விருப்பப்படி நடந்து கொள்வது நட்பான அணுகு முறையைக் கொள்வது இருவரும் மகிழ்ச்சியோடு இருக்க உதவும் இதிரிழமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம் இன்று அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படலாம் இறை வழிபாடும் பிரார்த்தனையும் மேற்கொள்வது மிகவும் நல்லது மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது மன உறுதி காரணமாக நீங்கள் வெற்றி பெறும் நாளாகவும் அமையும் சிறந்த முன்னேற்றம் காணப்படும் பணியை பொறுத்தவரை திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாக அமைகிறது இது உங்களுடைய செயல்திறனில் பிரதிபலிக்கும் சக பணியாளர்களுக்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகளும் நல்ல புரிந்துணர்வும் உங்களது துணையை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் உதவும் இந்நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணம் காணப்படலாம் சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரித்து காணப்படும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் அதிக ஆற்றல் காணப்படுகிறது இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது இந்த நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கும்பம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் நல்ல ஒரு இனிமையான நாளாக அமைத்து கொள்ள முடியும் இன்றைய நாளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் ஸ்திரமானதாக இருக்கும் இலக்குகளை வெல்லக்கூடிய இனிமையான தருணங்களை சந்திக்கும் நாளாக அமைகிறது பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும் புதிய பணி வாய்ப்புகள் கிடைக்கும் இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம் குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இடத்தில் நேர்மறையாக இருப்பதன் மூலமாக நல்லுறவு வளரும் இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிந்துணர்வு காணப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வர மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும் கடின உழைப்பின் காரணமாக ஊக்கத்தொகை வகையில் பணத்தை பெறுவீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் இன்றைய பொழுதை சிறப்பாக கழிக்கக்கூடிய நாளாக அமைகிறது இன்றைய நாளில் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு வெற்றியின் பாதைக்கு அழைத்து சொல்லக்கூடியதாக இருக்கலாம் எதிர்மறையான பலன்கள் ஏமாற்றத்தையும் தரக்கூடியதாகவும் அமையலாம் எதிர்மறை எண்ணங்களையும் பாதுகாப்பின்மை உணர்வையும் தவிர்க்க வேண்டியது நல்லது பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறந்த புரிந்துணர்வை பராமரிக்க இயலாது உங்களுடைய எரிச்சல் உணர்வை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள் இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு குறைந்து காணப்படும் அதிக செலவுகள் காரணமாக சேமிப்பது கடினம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கோபத்தின் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் உங்களுடைய நலனுக்காக இன்று கோபப்படாமல் அமைதியான நிலையை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது என்ன நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்